ஜெத்தாவில் அட்வான்ஸ் மீடியா நடத்திய இசை நிகழ்ச்சி மறக்க முடியாத அனுபவத்தை வழங்கியது. ஷராஃபியா பகுதியில் உள்ள சென்னை எக்ஸ்பிரஸ் ஆடிட்டோரியத்தில் நடத்தப்பட்ட இசை விருந்து ராகலயம் 2 என பெயரிடப்பட்டது. புகழ்பெற்ற சமூக ஆர்வலர் வாசு வெள்ளைத்தடத்து நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தார். ஜெத்தாவில் புகழ்பெற்ற பாடகர்கள் சிக்கந்தர் அலி, லத்தி பாபு, நாசர் மொங்கம், ஆய்சா நாசர், ரைசா, ஷமீம் இலங்கை, பசாயிர் இலங்கை, அம்ஜத் கான், ஹமருதீன் லூலு ஆகியோரின் பாடல் ரசிகர்களை பரவசப்படுத்தியது. நௌசாத் சாத்தனூர் வரவேற்புரையை வழங்கினார். மீடியா இயக்குனர் அர்ஷப் அலிகோட் தலைமையில் கபூர் கொடுவள்ளி நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்தார். ஜாபர் அலி பாலக்கோடு, பஷீர் அலி பருத்திக்குண்ணன் உள்ளிட்டோர் வாழ்த்துரையை நிகழ்த்தினார். அட்வான்ஸ் மீடியா இசைக்கு முக்கியத்துவம் அளித்து ஏற்பாடு செய்யும் மாதந்தோறும் நடைபெறும் நிகழ்ச்சிக்கு CH Basheer, Ashraf Calicut, Zubair உள்ளிட்டோர் முழுமையான ஆதரவையும் அளித்தார்கள். இசையின் மாயாஜாலத்தின் வழியாக பல்வேறு மொழிகளில் பாடப்பட்ட பாடல்கள் கலந்து கொண்ட அனைவரையும் பழைய காலத்திற்கு இழுத்து சென்றது. 90களிலும் 2000களிலும் பிரபலமான பாடல்கள் பார்வையாளர்களின் இளமையின் பொன்னான காலத்தை மீண்டும் நினைவூட்டுவதாக அமைந்துள்ளது. ஒவ்வொரு பாடலின் போதும் பார்வையாளர்களும் சேர்ந்து பாடியுள்ளார்கள். ஒளியமைப்பு, ஒளியமைப்பின் தரமும் நிகழ்ச்சியின் அனுபவத்தை மேலும் சிறப்பாக்கியது. வண்ணமயமான LED பின்னமைப்பு அட்வான்ஸ் மீடியாவின் சிறப்பம்சமாகும். அனைத்து மொழிகள் பேசும் நபர்கள் கலந்து கொண்ட இவ்விழாவில் ஜெத்தா தமிழ் சங்கம் நிர்வாகக்குழு உறுப்பினர் திரு ஜெய்சங்கர், அயலக அணி மேற்கு மண்டல பொறுப்பாளர் திரு எழில்மாறன் ஆகியோர் வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார்.